ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் சுக்கா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. தேவையான பொருள் பார்க்கலாம். சிக்கனுங்க, சின்ன வெங்காயம், தக்காளி, புதினா மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, மல்லி, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, பட்டை கிராம்புங்க. இதெல்லாம் கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வறுத்துக்கிறலாங்க. வறுக்கும் போது அடுப்பு தீயை சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சு ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாங்க. நல்லா வறுபடட்டுங்க. பட்டை கிராம்பையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுக்கலாங்க. இதை வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிறணுங்க. கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிங்க. எண்ணெயை ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் போடணுங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி அதில் போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும். தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா வதக்கிடலாங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகணுங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கனை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு நல்லா மூணு நாலு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கிறணுங்க. சிக்கனையும் போட்டு நல்லா பரட்டிக்கிறலாங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. தண்ணி ரொம்ப தேவைப்படாதுங்க. நல்லா கிளறி விடுங்க. அதிலே தண்ணி கோர்த்து வரும். நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கழுவுன பாத்திரத்தவே அதிலே ஊற்றிக்கிறலாங்க. ஊற்றி தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றி ஒரு தட்டை போட்டு மூடி வேக விடலாங்க. வேகட்டுங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து அது லேசாக வதங்கினோன்னே நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற பொடியை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க.
ஒரு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, இது ரெடி பண்ணிடலாம். சிக்கன் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லைங்க, பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் பூரா நல்லா வத்திருச்சுங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம புதினா மல்லி எடுத்து தூவுறாங்க. தூவி நல்லா கிளறி விட்றாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சிக்கன் சுக்கா.